ஓகே, அன்பார்ந்த மாணவர்களுக்கு வணக்கம். சரி, இன்று வந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு சொன்னாக்கா, கழிவகற்றுதலும் மலங்கழித்தலும் பற்றி நம்ம பார்க்க போறோம். சரி, இதுல பாத்தீங்கன்னாக்கா மனிதனின் சுவாச என்ன சொல்லுவாங்க, சுவாச முறை முடிந்த பிறகு அடுத்து வரக்கூடிய முதல் தலைப்பே வந்து இந்த தலைப்பாகத்தான் இருக்கும். சரி, முதல்ல அது வந்து நம்ம இதுக்கு முன்ன படித்தது போல கழிவகற்றுதல் என்றால் என்ன? ஓகே, சரி, கழிவகற்றுதல் அப்படின்னு சொன்னாக்கா உடலுக்கு தேவையற்ற, நல்லா ஞாபகம், உடலுக்கு தேவையற்ற பொருட்களை வெளியேற்றுவதை கழிவகற்றுதல் என்போம். சரியா? அப்பனா உடம்புக்கு தேவையில்லை. இப்ப நம்ம சாப்பிட்றோம், ஓகே, நம்ம நிறைய தண்ணி குடிக்கிறோம். சரி, அப்படி இருக்கும் போது வியர்வை வெளியாவது உடல்ல வந்து மற்றது, உதாரணத்துக்கு சிறுநீர், வியர்வை, நீராவி, ஸோ இந்த மாதிரிலாம் வெளியாகுது. ஸோ அப்படின்னாக்கா நம்ம உடல்ல வந்து எல்லாமே வெளியேறுதா அப்படின்னு சொன்னாக்கா இல்லை. அப்ப எது எதெல்லாம் உடலுக்கு தேவையோ அதை மட்டும் எடுத்துக்கொண்டு தேவையற்ற இதுல வந்து எப்படி வெளியாகுது, நீர் வெளியாகுது அப்படின்னு சொன்னாக்கா, உதாரணத்துக்கு கரிவலி. ஓகே, கரிவலி வந்து நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா கரியமில வாயுவும் சொல்லலாம். ஓகே, கரியமில வாயு அப்படின்னு சொன்னாக்கா நம்ம வந்து காற்றை வெளியாக்கும் பொழுது நம்ம ஒரு கையை எடுத்து நம்ம உணர முடியும். இல்லைனாக்கா ஒரு கண்ணாடி இருக்கு அப்படின்னு சொன்னாக்கா அந்த கண்ணாடியில வந்து வேகமா ஊதும் போது அதோடைய நீராவி வந்து அந்த கண்ணாடியில படும். அப்ப படும் பொழுது அந்த இதுல கொஞ்ச நேரம் கழிச்சு கொஞ்சம் தடவி பார்த்தீங்கன்னாக்கா அப்படி நீர் பசையாக இருக்கும். ஸோ அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னாக்கா உடலுக்கு தேவையற்ற நீரை இந்த கரிவழி வழியாக வெளியேற்றப்படுகிறது. ஸோ ஒவ்வொரு முறையும் நம்ம கரிவழி வந்து வெளியாக வெளியாக நமக்கு வந்து உடல்ல நீர் வந்து குறைந்து கொண்டே இருக்கும். அதனாலதான் பாத்தீங்கன்னாக்கா இந்த சில சமயத்துல விளையாடிட்டு வரும்போது அதிகமான தண்ணீர் வந்து நமக்கு வந்து தண்ணி தாகம் இருக்கும். ஓகே, அடுத்ததாக பாத்தீங்கன்னாக்கா நீராவி. ஓகே, நம்ம உடல்ல வந்து நீராவியாக, அதாவது வெப்பம் அடைந்து அந்த நீர் வந்து கரிவழியாக வெளியாகிறது. சரி, அடுத்தது பாத்தீங்கன்னாக்கா வியர்வை. ஓகே, நம்ம அந்த வியர்வையில பாத்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா உடலுக்கு தேவையற்ற நீரை வந்து வெளியாக்குவதும் இந்த வியர்வை தான். அடுத்தது பாத்தீங்கன்னா சிறுநீர். ஓகே, இப்ப கரிவழி நீராவி அப்படின்னு சொன்னாக்கா ஓகே எப்படி வெளியாக்குறோம்? ஓகே, மூக்கு வழியாக வெளியாக்குறோம், அதே சமயத்துல வாய் வழியாக வெளியாக்குறோம். ஸோ இது வந்து இரண்டுமே நடக்கும். ஓகேவா? சரி, அடுத்ததாக பாத்தீங்கன்னா வியர்வை. வியர்வைனாக்க எங்கிருந்து அந்த வியர்வை வருகிறது? ஓகே, நம்ம உடல்ல இருக்கக்கூடிய எல்லா பகுதியில இருக்கக்கூடிய தோல்லிருந்தும் வெளியாகிறது.
சரி, அடுத்தது பாத்தீங்கன்னாக்கா சிறுநீர். ஓகே, சிறுநீர் அப்படின்னு சொல்லும் போது சிறுநீரகம். சரியா? இந்த பகுதியிலிருந்து அந்த சிறுநீர் வெளியாகிறது. சரியா? இவைகளை எல்லாமே வந்து நம்ம வந்து கழிவுகளாக வெளியேற்றப்படுகின்றன. அப்படின்னாக்கா இதன் மூலமாக கழிவு அப்படின்னாக்கா கழிவுனாக்கா உடலுக்கு தேவையற்ற பொருட்களை வெளியாக்குறதுன்னு அர்த்தம். சரியா? இந்த கழிவுகளை நச்சுத்தன்மை வாய்ந்தவை அப்படின்னாக்கா இது உடல்ல இருந்துச்சு அப்படின்னு சொன்னாக்கா, ஓகே, உதாரணத்துக்கு வச்சுக்கோமே, நமக்கு சிறுநீர் போகவே இல்லை, ஸோ ரொம்ப கஷ்டப்படுறோம், அதே சமயத்துல வியர்வையும் வரல, வீட்டிலேயே உட்கார்ந்துருக்கோம் அப்படின்னு சொன்னாக்கா அது வந்து நச்சுத்தன்மையாக உடல்ல மாறுறதுக்கு வாய்ப்பா இருக்கும். ஓகே, இப்போ வந்து சிறுநீர் கோளாறு, சிறுநீரக வந்து பிரச்சனையா இருக்குனாக்கா சிறுநீர் பிரச்சனை வரும். ஓகே, ஸோ இதெல்லாம் வந்து நடப்பது வந்து நம்ம இந்த நச்சுத்தன்மை கொண்டது வந்து நம்ம உடல்ல வச்சிருக்க கூடாது. சரியா? ஸோ அதே சமயத்துல இந்த சிறுநீர்லாம் வந்து நம்ம அடக்கவும் கூடாது. அப்படி வந்தது அப்படி சொன்னாக்கா நம்ம உடனடியா நம்ம கழிப்பறைக்கு போயிடணும். ஓகே, இதுல அடுத்தது பாத்தீங்க அப்படி சொன்னாக்கா உடல் ஆரோக்கியத்தை பேண இவற்றை நாம் வெளியேற்ற வேண்டும். இவை வெளியேற்றாவிட்டால் நச்சாக மாறி நோயை உண்டாக்கும். சரி, சில சமயத்துல கால் வீங்கும், சில சமயத்துல அப்படி சொறி சிரங்கு மாரி அப்படியே கையில இது பண்ணும், சில சமயம் இடுப்பு வலிக்கும். சரி, இந்த மாரி ஒரு சூழல் வந்து ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. சரி, அடுத்ததாக பாத்தீங்கன்னாக்கா மலங்கழித்தல். ஓகே, மலங்கழித்தல்னா என்ன? சரி, அப்ப அந்த சிறுநீருக்கு அந்த கழிவகற்றுதலுக்கும் மலங்கழித்தலுக்கும் என்ன வித்தியாசம்? ஓகே, கழிவகற்றுதல்னாக்க நல்லா ஞாபகம் வச்சுங்க. கழிவகற்றுதல் அப்படின்னு சொன்னாக்கா பொதுவாக நீர். சரியா? நீர்னாக்க எங்கேருந்து வெளியாகும்? சிறுநீர்ல வெளியாகும், நம்ம வெளியாகக்கூடிய கரிவழி அதன் மூலமாக வெளியாகும். பிறகு பாத்தீங்கன்னாக்கா வியர்வை. இது மூன்றுமே பாத்தீங்கன்னாக்கா கழிவகற்றுதல். சரி, ஆனா மலங்கழித்தல் வேற. அப்ப மலங்கழித்தல் அப்படி சொன்னாக்கா நம்ம சாப்பிடக்கூடிய உணவு சரிமணமாகாத, ஓகே, நல்லா ஞாபகம் வச்சுங்க, நம்ம சாப்பிடக்கூடிய உணவு நம்ம வயிற்றுக்குள்ள போயிட்டோன்னே சரிமணமாகாதவற்றை தான் வந்து ஆசன வாயு வழியாக வெளியேற்றப்படுகிறது. ஓகேவா? அப்படின்னாக்கா எது சரியா சரிமணமாலையும் அது வந்து ஆசன வாயு வழியாக வெளியேற்றப்படுகிறது. இதை தான் வந்து மலங்கழித்தல் என்கிறோம். சரியா? மலங்கழித்தல் வேறு, கழிவகற்றுதல் வேறு. கழிவகற்றுதல்னாக்கா அதுவும் உடலுக்கு தேவையானவற்றை தேவை இல்லாதவற்றை தான். மலங்கழித்தலும் உடலுக்கு தேவையில்லாதவற்றை தான். ஆனா இதுல ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு சொன்னாக்கா, கழிவகற்றுதல் என்பது உடலுக்கு தேவையற்ற பொருள். சரியா? ஆனா மலங்கழித்தல் என்பது சரிமணமாகாத பொருள். ஓகே, இதை மட்டும் நன்றாக தெரிந்து கொள்ளணும். ஓகே, சரி, அடுத்ததாக பார்ப்போம்.
ஓகே, இதுல பாத்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா எந்தெந்த பகுதியிலிருந்து இந்த கழிவுகள் வெளியேற்றப்படுகிறது அப்படின்னு இந்த இடத்துல வந்து இன்னும் விரிவாக சொல்லியிருக்காங்க பாருங்க. ஓகே, நுரையீரல், சிறுநீரகம், தோல், இந்த பகுதி தான் வந்து கழிவுகளை வெளியேற்றக்கூடியது. ஓகே, மலங்கழித்தல் பத்தி நான் பேசல, கழிவுகளை வெளியேற்றக்கூடிய பகுதிகள் தான் இது. இதுதான் வந்து கழிவகற்றுதல் அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, ஸோ அதுல பாத்தீங்கன்னாக்கா கழிவகற்றும் உறுப்புகள் அப்படி சொன்னாக்கா தோல், நுரையீரல், சிறுநீரகம். சரி, தோல்னாக்கா என்னது? ஓகே, தோல்னாக்கா நம்ம உடல்ல இருக்கிறது தோலுங்க. ஓகே, இது மூலமாக என்ன செய்யணும், வியர்வை சுரப்பி வியர்வையாக வெளியேற்றப்படுகிறது. ஓகே, அடுத்ததாக பாத்தீங்கன்னாக்கா நுரையீரல். ஓகே, நுரையீரல் பாத்தீங்கன்னா இந்த பகுதியில் இருக்கும் நுரையீரல். அப்ப இது கரிவெளியையும் நீராவியையும் வெளியேற்றுகிறது. சரி, நல்லா பாருங்க, நம்ம இந்த நுரையீரல் பகுதியிலிருந்து நம்ம தண்ணி, உடலுக்கு தேவையற்ற தண்ணியை வந்து இதன் மூலமாக வெளியாகிறது, நுரையீரல் வழியாக வெளியேற்றப்படுகிறது. ஓகே, அடுத்ததாக பாத்தீங்கன்னாக்கா சிறுநீரகம். ஓகே, சிறுநீரகம் வந்து பாருங்க இந்த இடத்துல இருக்கு. சரியா? அதிகப்படியான நீரையும் கழிவு பொருள்களையும் சிறுநீரகம் வெளியேற்றுகின்றது. ஓகே, இது வந்து தேவையற்ற நீரை வெளியேற்றப்படுகிறது அப்படின்னு இந்த இடத்துல சொல்றாங்க. ஓகே, சரி, அப்ப இந்த இடத்துல வந்து நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா அளவுக்கு அதிகமான தண்ணி வந்து நம்ம வெளியாகுது அப்படின்னு சொன்னாக்கா, ஓகே, தண்ணியே அன்னைக்கு குடிக்கல. ஓகே, நீங்க தண்ணியே குடிக்காம எல்லா வேலைகளும் செய்யுங்க. சில சமயத்துல பாத்தீங்கன்னா சோர்ந்து போயிருவீங்க. சரியா? அப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னாக்கா, இவ்வளவு வழியில வந்து தண்ணி வெளியாகுதுனாக்கா உடலுக்கு தண்ணி பத்தல என்ன நடக்கும்? ஸோ தண்ணி பத்தலைனாக்கா கண்டிப்பாக நம்ம உடலுக்கு நோய்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அப்ப அதனாலதான் என்ன சொல்றாங்கனாக்கா, ஒரு நாளைக்கு நம்ம வந்து 8 குவளை தண்ணியை வந்து நம்ம குடிக்கிறது உறுதிப்படுத்திக்கணும். அப்ப 8 குவளை தண்ணி நீங்க குடிச்சீங்க அப்படின்னு சொன்னாக்கா, இது மூணு இந்த அதாவது எப்பொழுதும் நம்ம உடலுக்குள்ள தண்ணி இருந்து கொண்டே இருக்கும். சரியாம்மா? ஓகே, அடுத்ததாக பாருங்க. ஓகே, சரி, இந்த இடத்துல பாருங்க என்னென்ன இப்ப லெட்ஸ் நம்ம கழிவு அகற்றல, மலம் கழிக்கல, இது ரெண்டுமே நம்ம செய்யல. சரி, என்ன நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு பாருங்க. இங்க இந்த மாணவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை பாருங்க. ஒன்றாவது பாத்தீங்கன்னாக்கா சிறுநீரக பாதிப்பு ஏற்படும் சொல்றாங்க. இரண்டாவது சிறுநீரக கல் ஏற்படும் சார் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொன்னு மலச்சிக்கல் ஏற்படும் சார், குடல் அடைப்பு, குடல் புற்றுநோய். இதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னாக்கா உடலுக்கு கொடுக்கக்கூடிய கெடுதிகள். சரியா? அப்படி நீங்க இந்த இரண்டுமே நீங்க செய்யல அப்படின்னு சொன்னாக்கா. ஓகே, சரி, அப்ப என்ன சொல்றேனாக்கா, ஓகே, என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னாக்கா, அடுத்ததாக இந்த நாம் உண்ணும் உணவு செரிமானம் ஆகும் மலச்சிக்கல் வராமல் இருக்கவும் நார்ச்சத்து கொண்ட உணவுப் பொருட்கள் உதவுகின்றன. அதாவது நம்ம உணவு செரிமானமாகல அப்படின்னு சொன்னாக்கா எப்பொழுதும் நல்லா ஞாபகம் வச்சுங்க, நம்ம சாப்பிட்ட பிறகு ஏதேனும் பழங்கள் உண்பதை வழக்கமாக்கி கொள்ளுங்க. அப்ப அந்த மலங்கள் வந்து மலச்சிக்கல் இருக்காம இருக்கிறதுக்கு இதுலேருந்து கிடைக்கக்கூடிய அந்த சத்து வந்து என்ன செய்யும், மலச்சிக்கல் ஏற்படாம, அதுபோல உணவுகள் செரிமானமாகக்கூடிய ஒரு தன்மையை வந்து கொடுக்கும். ஸோ அப்படின்னாக்கா நமக்கு வந்து அந்த செரிமானமாகாத ஒரு பிரச்சனை வந்து அந்த இடத்துல ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. சரியா மாணவர்களே? அப்ப இதுவும் ஒரு பழக்கத்தை நீ கொண்டு வரணும். சரியா? வெறும் உணவு மட்டும் சாப்பிட்டுட்டு முடிஞ்சது அப்படின்னு இருக்கக்கூடாது. ஸோ தொடர்ந்து போல நம்ம பழங்களை சாப்பிட வேண்டும். சரி, அதே சமயத்துல வந்து நீங்க பாத்தீங்கன்னாக்கா மலங்களை அடக்கி வைக்கவும் கூடாது. சிறுநீர் வந்தது அப்படின்னு சொன்னாக்கா நீங்க போயிட்டு கழிப்பறைக்கு போகணும். நிறைய வந்து உடற்பயிற்சி செய்யணும். இதுதான் முக்கியம். நம்ம ஓடி விளையாட வேண்டும். சரியா? இதன் மூலமாக நம்ம வியர்வை வெளியாகும். சரியா? அப்ப இதெல்லாம் நம்ம வந்து செய்தோமானால் நம்ம வந்து உடல் சுறுசுறுப்பும் அதே சமயத்துல பாத்தீங்கன்னாக்கா உடல் வந்து ஒரு பொலிவுத்தன்மையும் ஏற்படும். சரியா மாணவர்களே? ஸோ ஆகையினால நாமும் அன்றாடம் வந்து உடற்பயிற்சி செய்வோம். நாமும் அன்றாடம் 8 கூட தண்ணி குடிப்போம். நாமும் அன்றாடம் ஒரு சத்துள்ள உணவுகளை சாப்பிடுவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி மாணவர்களே.